நிர்வாண படத்தை பார்த்து ஹிஸ்டரியை டெலீட் பண்ணலாம். ஃபோன் காலில் சந்தில் நின்று பேசிவிட்டு ஹிஸ்டரியை டெலீட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பை டெலீட் பண்ணலாம். ஃபோனை தூக்கி நெருப்புல போடலாம். ஆனா மேல ஒரு ஹிஸ்டரி புக் இருக்கு. நீ எத்தனை கோடி கொடுத்து லஞ்சம் கொடுத்தாலும் அதை டெலீட் பண்ணவே முடியாது. நீ போன்ல பேசுன அத்தனையும் மேல ரெக்கார்ட். என்னை பொறுத்தளவுக்கு நான் யோசிச்சு முடிச்சு இந்த செய்திக்கு ஒரு வடிவம் அமைச்சதெல்லாம், நீங்க தாவீதின் கூடாரத்தில் இருக்கிறது ஒரு வாய்ப்பு. நினைச்சா செய்வ, நினைக்கலனா மூஞ்ச தூக்கி மோட்டில் வச்சுக்குவ. உனக்கா ஒரு மூடு வந்தா தோத்திரம் பண்ணுவ, உனக்கா ஒரு மூடு வந்தா ஆர்ப்பாட்டம் பண்ணுவ, உனக்கா ஒரு மூடு வந்தா அரளி விதையை அரைச்சி வச்சுக்குவ, உனக்கா ஒரு மூடு வந்தா தூக்கு கயிறை எடுத்துக்குவ. உனக்கு கர்த்தர் கொடுத்த வாய்ப்பு அதிகம். இதுக்கா செவிட்டு மிஷினை தூக்கி எங்க வச்சுக்கிற? இதுக்கா சோறு தின்னும் போது கூட மெசேஜ்? வெக்கமா இல்லையா உனக்கு? ட்ரம்ப் சர்ச்சுக்குள்ள போனா போனை சைலண்ட்ல போட்டுருவாராம். யாரு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. வல்லரசு நாட்டோட பிரசிடென்ட் சர்ச்சுக்குள்ள போனா என்ன போடுவாராம்? நீ வைப்ரேஷன்ல வந்து பிசினஸ் நடத்திக்கிட்டு இருக்க தேவ பிரசன்னத்துல விளங்குமா?
பேதமைனா என்ன தெரியுமா? இக்னோரண்ட். பேதமைனா இக்னோரண்ட். ஆமா, இக்னோரண்ட்னு எப்போ இந்த உலகம் சொல்லுதோ அப்பதான் கர்த்தர் சொல்லுவாரு, you are selected. அப்படி ஆண்டவர் செஞ்சிருவாரு. கடைசியில தாவீதோடைய ராணுவத்துல தான் அண்ணங்களாம் வேலை செய்யணும். கடைசியில யோசேப்பு கிட்ட தான் எல்லாரும் வந்து அரிசிக்கு நிக்கணும், கோதுமைக்கு நிக்கணும். அதை கர்த்தரே செய்வார். அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள். ஆனால் அற்பமாய் எண்ணப்பட்ட உனக்கு ஒரு தைரியம் இருக்கணும். இவங்க என்னை அற்பமா நினைக்கிட்டோம், ஆனா என்னை அற்புதமாய் நினைக்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவங்கள அழகா செஞ்ச ஆண்டவர் தான் என்னை அற்பமா செஞ்சார். ஏன் அற்பமா செஞ்சார் தெரியுமா? இந்த அற்பத்தையே நான் எப்படி அதிசயமாய் மாத்துறேன் பாருன்றதுக்கு தான் கர்த்தர் உன்னை என்னையும் அற்பமா செஞ்சார்.